உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று பிரார்த்தித்தவனாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மிகவும் ஆழமான ஒரு முக்கியமான விடயம் உண்டை பகிர்ந்துக்கலாம் அடிக்கேன். என்னென்று சொன்னால், இந்த உலகத்தை பாருங்கள், மனிதர்கள் எல்லாரும் ஒரு வேயில் போய்க்கிருக்க குறிப்பிட்ட ஒரு ரெண்டு பேர் வந்துட்டு இன்னொரு வேயில் போவாங்க, வித்தியாசமாக இருப்பாங்க. இதை பார்த்துட்டு நிறைய பேர் நினைப்பாங்க, இவருக்கு என்ன வாழ தெரியாதா, இவர் என்ன என்றமும் இப்படி இருக்காரு, இவருக்கு வாழ தெரியாதா அப்படி என்று ஏளனம் செய்வாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு வித்தியாசமான வேயில் போனவன் ஒரு நிலையை அடைஞ்சது பிறகு திருப்பி வாழ்த்துவாங்க. அப்போ எப்போவுமே என்ன செய்ய மாட்டேச்சுன்னா உலகம் விமர்சனம் செய்து கொண்டே இருக்கும். இப்போ உதாரணமாக நான் சொல்கிறேன், இப்போ இந்த தோமஸ் அல்வா எடிஷனை எடுத்துக்குவோமே. தோமஸ் அல்வா எடிஷன். இப்போ தோமஸ் அல்வா எடிஷன் எப்படியும் அவர் பிறந்த ஆண்டு இன்னும் நிறைய பேர் பிறந்திருக்க மாட்டாங்களா? பிறந்திருப்பாங்க. அவரை பெச் எடுங்க. இப்போ வகுப்பு ரீதியாக பார்த்தோம்னு சொன்னால் அவரை பெச்சில் என்ன செய்வாங்கடா, எப்படியும் நூற்றி சொச்சம் பேர் படித்து தானே இருப்பாங்க. இப்போ அந்த நூற்றி சொச்சம் பேரில் அவர் மட்டும் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், நீங்கள் நல்லா சிந்திச்சு பாருங்கள், ஒரு ஆய்வு கூடத்துக்கு போய் என்றமும் அதை ஒட்டுறதும் இதை ஒட்டுறதும் அதை பார்க்கறதும் இதை பார்க்கறதும் மர ஃபெயில் ஆகிறதும் இப்படி அவர் வாழ்க்கை போகுது. இதை பார்த்த அவரை நண்பர்கள் நினச்சிருப்பாங்க, இவன் தோமஸுக்கு தோமஸ் அல்வா எடிசனுக்கு லூசுக்காரன், என்றம் பார்த்தாலும் ஆய்வுக்கூடத்துக்கு இருக்கானே, இவன் என்ன லூஷன், மனுஷன் எவ்வளோ லைஃப்பை என்ஜாய் பண்ணி வாழ்கிறான், இவனுக்கு வாழ தெரியா, இவனுக்கு வாழ தெரியா, இவன் நின்றம் பார்த்தாலும் அதுக்குள்ளேயே கிடக்கான் அப்படி என்று தான் ஷுவராக பேசியிருப்பாங்க. ஆனால் தோமஸ் அல்வா எடிசன் அவன்ட முயற்சியை கைவிட்டுட்டு அவன் போகிற டைமில் வந்து யோசிக்கான். இப்படி யோசிக்கான் வைப்பமே, என்னடாப்பா நாம் என்ன வாழ்கிற வாழ்க்கை, மனுஷன் எல்லாருமே இவ்வளோ ஃபன்னாக வாழ்கிறான், அவன் பீச்சுக்கு போகிறான், அங்கே போகிறான், இங்கே போகிறான், கடும் லைஃபே இருபத்தி நாலு மணி நேரத்தில் தூங்குற டைமை தவிர மற்ற எல்லா டைமும் மனுஷன் ஃபன்னாகவே இருக்கானே. இப்போ நாம் வந்துக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட டைம் தான் இப்படி போகிறோம், மற்ற டைமில் வந்து நம்ம இப்போ வந்து ஆய்வு கூடத்துக்கே இருக்கமே, நமக்கு என்ன லூஸாக பிடிச்சிருக்கு, நாமளும் மக்களோட மக்களாக ஃபன்னாக இருப்போமே ரெண்டு தோமஸ் அல்வா எடிசன் நினச்சிருந்தா இந்த மின்குமிழ் நமக்கு வந்தே இருக்காது. அது மாதிரி தான் ஒவ்வொரு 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 விடயமும் தோமஸ் அல்வா எடிசன்ட எண்ணத்தில் உள்ளத்தில் அவரை ஞானத்தில் இப்படி ஒரு எண்ணம் வந்திருந்தா, அதை தவிர்த்து நாமளும் ஃபன்னாக இருப்போமே, மனுஷன் போகிற போக்கிலேயே போவோமே என்று நினைச்சிருந்தா ஒரு காலம் நமக்கு இந்த மின்குமிழ் வந்திரியாது. அது போல தான் இஸ்லாமியர்கள் நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களோட சமூகத்தில் காசி பணம் எல்லாம் இருந்துச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நினச்சிருந்தா, என்னடப்பா மனுஷன் எல்லாம் இப்படி இருக்கானே, நாமளும் பண்ண இருப்போமே, இவங்களுக்கு புத்திமதி சொல்லவா வேணும், இறைவண்ட கட்டளை இறைவண்ட கட்டளை அதை எத்தி வைக்கிறது கடமை, இதை நம்ம சொல்லவா வேணும் அப்படி என்று ரசூலா நினச்சிட்டு அவர் மனம் போன போக்கில் போயிருந்தா இந்த நிலைமை என்ன?
அப்போ இதில் நிறைய விஷயம் இருக்கு சிந்திக்கிறதுக்கு. ஆனால் பேசுகிறதுக்கு உண்மையிலேயே பேசினா நிறைய விஷயம் இருக்கு. ஆனால் மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் தான் பேசலும், அதுக்குள்ளே எல்லா விஷயத்தையும் பேசலாம். ஏனண்டா நிறைய விஷயத்தை பேசினா நீங்கள் கேட்க மாட்டீங்க என்றதால இத்தோட முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.